உங்கள் வீட்டில் பணம் அதிகமாக சேரவும் செல்வ வளம் பெருகவும் ஒரு மிக எளிய மற்றும் சக்தி வாய்ந்த பரிகாரம் இதோ. இதற்கு உங்களுக்கு தேவையானது சிறிதளவு வசம்பு பொடி அல்லது ஒரு சிறிய துண்டு வசம்பு மட்டுமே. இந்த வசம்பை உங்கள் வீட்டு பூஜை அறையிலோ அல்லது நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்திலோ வைக்கவும். இன்னும் சிறப்பான பலன்களை பெற இந்த வசம்பை ஒரு சிறிய மஞ்சள் நிற துணியில் கட்டி வைக்கலாம். முக்கியமாக இந்த வசம்பை மாதத்திற்கு ஒரு முறை தவறாமல் மாற்றி புதிய வசம்பை வைக்க வேண்டும். இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் தவறாமலும் செய்து வந்தால் உங்கள் வீட்டில் பணம் அதிகமாக சேர்வதுடன் செல்வ வளமும் படிப்படியாக பெருகுவதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். இது மிகவும் எளிமையான பரிகாரமாக இருந்தாலும் இதன் பலன்கள் ஆச்சரியத்தக்கவை. எனவே இதை தவறாமல் செய்து உங்கள் வீட்டில் செல்வத்தை பெருகச் செய்யுங்கள்.